வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். முஸ்லிம் தீவிரவாதிகளின் ஈஸ்டர் தாக்குதலை நடத்தினார்கள் என்பதை மூன்று சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் உறுதிப்படுத்தி இருப்பதாக சரத் வீரசேகர கருத்து வெளியிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்திய மூன்று சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் அது முஸ்லிம் தீவிரவாதிகள் என்பதை உறுதிப்படுத்தி இருப்பதாக முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர வலியுறுத்தியிருக்கிறார். அருட்தந்தை சிறில் காமினி வெளியிட்ட கருத்துக்கு முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ரியல் அட்மிரல் சரத் வீரசேகர பதிலளிக்கும் போது தாக்குதலுக்கு யகபால அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டாம். அப்போது சஹரனை கைது செய்ய சொன்னோம், செய்யவில்லை. யகபால அரசாங்கம் முஸ்லிம் வாக்குகளுக்கு ஆதரவாக இருந்தது. ஜேவிபி உறுப்பினர்கள் கர்தினலை சந்திக்க சென்றார்கள். இதன் முக்கிய குற்றவாளி யார் என்று ஜேவிபியினர் இப்ராஹிமிடமே கேட்க வேண்டாம். அவரின் இரண்டு மகன்களும் தற்கொலை குண்டுதாரிகள் என்பதனால் அவருக்கு பதில் தெரிந்திருக்கலாம். அவர்கள் அறியாதவர்கள் அல்ல. சிங்கள பௌத்தரை ஆட்சிக்கு கொண்டு வர அவர்கள் தம் உயிரை கொடுப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. இது தொடர்பாக மூன்று சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் விசாரணைகளை மேற்கொண்டனர். முக்கிய மூளையாக செயற்பட்டவர் நௌஃபர் மௌலவி என்று இன்னும் சிறையில் இருப்பதாக அறிய முடிகின்றது. நியூசிலாந்தில் இஸ்லாமிய வழிபாட்டர்கள் கொல்லப்பட்டதனால் இந்த நாட்டில் கத்தோலிக்க தேவாலயங்கள் தாக்கப்பட்டன. அவர்களுக்கு எதிராக கடுமையான தண்டனை வழங்க வேண்டாம். தாமதம் நீதிமன்றத்தில் உள்ளது. சட்டமாதிபர் திணைக்களம் இருபத்தி மூவாயிரம் குற்றச்சாட்டுகள் வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பன்னிரண்டு உயர் நீதிமன்றங்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அருட்தந்தை சிறில் காமினி சொன்னது புதிதாக இருந்தால் இது குறித்து சிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த தகவலை தருவதில் தாமதம் ஏற்படும் ஒரு பிரச்சினையாக இருப்பதாகவும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சரத் வீரசேகர. ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் ராஜபக்ச குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற பலத்த சந்தேகம் இருப்பதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சாணக்கியன். லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போதும் சர்வதேச விசாரணைக்கு தயார் என்று கூறியவர் இன்று முன்னூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு சர்வதேச விசாரணை செய்வதற்கு தயங்குகின்றார். ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் பின்புலத்தில் ராஜபக்ச குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இன்னும் உறுதிப்படுத்தப்படுகிறது என்று மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அறிவிக்கின்றார். இனிவரும் காலங்களில் தங்களுடைய அதிகாரங்களை தக்க வைப்பதற்கு, தங்களுடைய எஜமானர்களின் கடமைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு உங்களுடைய பிள்ளைகளை இவர்கள் பலிக்கடா ஆக்கலாம். ஆகவே எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டாம். ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்று இன்றுடன் ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்றன. ஈஸ்டர் தாக்குதலில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூரும் நிகழ்வுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பிராந்தியங்களில் நடைபெற்றிருந்தது. மட்டக்களப்பு புனித செபஸ்தியான் பேராலயத்தில் ஈஸ்டர் தாக்குதல் கொல்லப்பட்டவர்களுக்கு விசேட திருப்பலி பூஜைகளும் இடம்பெற்றிருந்தது.
ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் பின்புலத்தில் இருந்தவர்கள் யார் என்பது கடந்த வருடம் சனல் ஃபோர் வெளிவந்த ஆவணம் மூலமாக பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருந்தது. இன்று நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ராஜபக்ச குடும்பத்தின் ஆதரவுடன் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். கடந்த வருடம் ஒரு சர்வதேச ஊடகவியல்கள் இதற்கு ஒரு விசாரணை ஆரம்பிக்கப்படவில்லை என்றும் சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலம் உண்மையை கண்டறியலாம் என்று கூறியபோது உள்நாட்டு விசாரணையின் போது கூறியிருந்தனர். ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது இரண்டாயிரத்தி பதினேழில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டுமென்றால் சர்வதேச விசாரணைக்கு நான் தயார் என்று கூறியிருந்தார். சமூகத்தின் நலனுக்காக முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து போட்டியிடுவோம், நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், ரிசாட் பதியுதீன். முஸ்லிம் சமூகத்தின் நலன் கருதி முஸ்லிம் பிரதிநிதித்துவங்களை பாதுகாக்கும் நோக்கில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து போட்டியிட்டு கடைசியில் ஏமாற்றப்பட்டுள்ளோம் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் அறிவிக்கின்றார். முஸ்லிம் சமூகத்தின் நலன் கருதி முஸ்லிம் பிரதிநிதித்துவங்களை பாதுகாக்கும் நோக்கில் புத்தளம் மாவட்டத்தில் முஸ்லிம் காங்கிரஸோடு சேர்ந்து அவர்கள் சார்ந்த கட்சியொன்றில் உடன்படிக்கை செய்து தராசு சின்னத்தில் நாம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம். அவ்வாறு போட்டியிட்டத்தினால் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக நிறுத்தப்பட்ட வேட்பாளர் அலி சப்ரி ரஹீம் வெற்றி பெற்றார். எமது கட்சியை சேர்ந்த அலி சப்ரி ரஹீம் தங்க கடத்தலினால் அவருடைய பிரச்சினை தொடர்பாக கட்சி விசாரணை செய்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியது. அவரை நீக்கிய அந்த கடிதத்தினை தராசு சின்னத்தின் கட்சி செயலராக இருந்த ராஃப் ஹக்கீமுடைய உறவினர் நயமுல்லாவிடம் கொடுத்தோம். அதற்கு பதில் கடிதத்தினை தாருங்கள் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றோம். ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் நீதிமன்ற உத்தரவை பெற்று தனது உறுப்பினர் பதவியை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார். தேர்தலில் போட்டியிட்டு ஆசனங்களை பெறுவதனை மாத்திரமே பிரத்யேகமான அல்லது பிரயோசனமாக கருத முடியாது. தேர்தலின் பின்னரும் சமூகம் சார்ந்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுவதை விட சமூக உணர்வோடும் கட்சியோடும் விசுவாசமானவர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம் என்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார் ரிசாட் பதியுதீன். பதவியேற்ற மறுநாளே அல்வா கொடுத்த கோத்தபாயா கர்தினால் வெளியிட்டுள்ள புதிய தகவல். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அமுல்படுத்த முடியாது என்று ஜனாதிபதி பதவியேற்ற மறுநாளே கோத்தபாய ராஜபக்ச தொலைபேசியில் தெரிவித்ததாக கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கருத்து வெளியிட்டுள்ளார். அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தினால் தமது ஆட்சியின் நட்பு அமைப்புகளுக்கும் தலைவர்களுக்கும் அந்நியப்படுவார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலை நினைவுகூரும் முகமாக கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அந்த தாக்குதலுக்கு பின்னர் வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை இன்று வரை மீளப்பெற முடியவில்லை. தாக்குதல் தொடர்பில் ஆராய நீதிபதி தலைமையிலான ஜனாதிபதி ஆணைக்குழுவை நாடாளுமன்ற தெரிவுக்குழுவையும் அப்போதைய அரசாங்கம் நியமித்தது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் திகதியன்று நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக பதவியேற்ற கோத்தபாய ராஜபக்ச அந்த குழுக்களின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு பொறுப்பானவர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நீர்கொழும்பில் யாலையிலையில் நடைபெற்ற அரசியல் கூட்டம் ஒன்றில் ஆயர் பேரவையுடன் சந்திப்பிலும் கோத்தபாய ராஜபக்ச ஈஸ்டர் தாக்குதலை தொடர்பில் வெளிப்படையான விசாரணை நடத்தி நீதி வழங்க இருப்பதாக உறுதியளித்திருந்தார். கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஆயர்கள் குருக்கள் குழு ஒன்று தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை சந்தித்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான நீதி கோரி கடிதம் வழங்கப்பட்டது. தற்போதைய அரசும் மௌனமாக இருக்கிறது. தற்போதைய அரசாங்கத்துக்கு இந்த விடயத்தில் அக்கறை இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. தாக்குதலின் உண்மையை தற்போதைய அரசாங்கம் மறைத்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சியில் சோபித தேரர், அனைத்து மத தலைவர்களும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கையின் உள்ளூர் பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. இரண்டு வருடங்களில் இலங்கையிலிருந்து வெளியேற்றப்பட்ட இருபத்தி ஐந்து லட்சம் அதிர்ச்சியான தகவல் ஒன்று. இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கைகளின் அடிப்படையில் கடந்த இரண்டு வருடங்களில் பொருளாதார நெருக்கடி காரணமாக இருபத்தி ஐந்து லட்சம் பேர் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் புள்ளி விபரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துகோரள கருத்து வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒன்று தசம் ஒரு மில்லியன் பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்று தசம் நான்கு மில்லியன் பேரும் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இவர்களில் வெளிநாட்டு வேலைக்கு சென்றவர்களின் எண்ணிக்கை ஆறு லட்சத்தி எட்டாயிரம் பேர். இது வெளிநாடு சென்ற மொத்த எண்ணிக்கையில் இருபத்தி நான்கு சதவீதம் ஆகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மூன்று லட்சத்தி பதினோராயிரம் பேர் வெளிநாட்டு வேலைக்காகவும் கடந்த ஆண்டில் இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் பேர் வெளியேறியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிநாடுகளுக்கு வேலைக்காக வெளியேறியவர்களில் சுமார் எழுபது வீதமானவர்கள் தொழில் ரீதியாக உயர் தகமை பெற்ற பொறியியலாளர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், கணக்காளர்கள் போன்றவர்கள். வசந்த அத்துகோரள கடந்த வருடம் வெளிநாடுகளுக்கு வேலைக்காக சென்றவர்களில் முப்பத்தி நான்கு வீதமானவர்கள் இருபத்தி ஐந்து வயதிற்கும் முப்பத்தி நான்கு வயதிற்கும் இடைப்பட்டவர்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளில் வெளிநாடு சென்றவர்களில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேர் ஆண்கள், நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் பெண்கள். இதேவேளை கடந்த இரண்டு வருடங்களில் குடிவரவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை பதினெட்டு லட்சம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி நான்கு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் முன்னூற்றி எண்பத்தி ஒரு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஆறு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி ஒரு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ரெண்டு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ரெண்டு ரூபா.
அமெரிக்காவினால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரன். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனா வெற்றியடைந்த பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அமெரிக்காவை மையப்படுத்தி பல விடயங்களை முன்னகர்த்தி சென்றார் என்று கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். அந்த சமயத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையான ஆதரவை வழங்கிக் கொண்டே அப்போதைய தேர்தலில் களத்தில் நின்று அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கோத்தபாய ராஜபக்ச வெற்றியீட்டிய பொழுது அவரின் வெற்றியில் அமெரிக்காவின் வகிபாகம் பெரிதளவில் இருக்கவில்லை என்று அரசியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அரசியல் சாயம் பூச முயலும் கடும் போக்காளர்கள் பிள்ளையான் விசனம். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பை உலகளாவிய ரீதியில் கையாண்ட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போலீசார் விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்த போதும் சில கட்சிகள் தற்பொழுது இதை கையில் எடுத்து அரசியலாக்க பார்க்கின்றார்கள். இலங்கையில் ஒரு பொறுப்பற்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் ஜேவிபி போன்ற கட்சிகளும் தற்பொழுது இதனை கையில் எடுத்து அரசியல் செய்ய பார்க்கின்றனர். மதங்களை பின்பற்றுவது சம்பந்தமான ஒரு அறிவு ரீதியான ஒழுங்குபடுத்தலை எதிர்காலத்தில் உண்டாக்குவதன் மூலம் மதத்தின் பெயரால் இவ்வாறான குண்டுவெடிப்புகளை தவிர்க்க முடியும். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதலின் போது ஒரே நேரத்தில் பல இடங்களில் குண்டுவெடிப்பை தற்பொழுது அரசியலாக்க பார்க்கின்றனர். இவர்கள் ஆழமான அறிவை தேடி பார்க்க வேண்டாம். இதனை அரசியல் சாயம் பூச முயல்கின்றார்கள். எல்லா மதங்களிலும் கடும் போக்கானவர்கள் இருக்கின்றார்கள். உலகளாவிய ரீதியில் தடை செய்யப்பட்ட பல இயக்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு பயங்கரவாத அமைப்பைத்தான் ஐஎஸ்ஐஎஸ் என்ற இயக்கமும் பார்க்கப்படுகின்றது. பல நாடுகளில் பயிற்சி எடுத்த காத்தாங்குடியைச் சேர்ந்த சகரனும் அவரது குழுவினரும் இருந்தனர். இதை உலகளாவிய ரீதியில் கையாண்ட அமெரிக்க போலீசார் இதனை சரியாக கணித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பித்துவிட்டு வெளியேறிவிட்டார்கள் என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் பிள்ளையான். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை விடுதலை செய்திருக்கலாம் சரத் பொன்சேகா ஆதங்கம். இழப்பீடு செலுத்துவதனால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்துவிடாது. அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு இழப்பீட்டுத் தொகையொன்றை அறிவித்து விடுதலை செய்திருக்க முடியுமல்லவா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவிக்கின்றார். அவ்வாறு ஐநூறு மில்லியன் இழப்பீட்டுத் தொகை அறிவித்து பிரபாகரனை விடுதலை செய்யுமாறு அறிவித்திருக்க முடியாதல்லவா என்று கேள்வி எழுப்பினார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை முன்னெடுப்பதற்கான முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுவே. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொண்டவர்கள் போன்றே அன்று ஆட்சியில் இருந்தவர்களும் பொறுப்பு கூற வேண்டாம். சகரன் மாத்திரமன்ற அவருடன் தொடர்பினை பேணியவர்களும் உள்ளனர். இவ்வாறானவர்கள் இன்று நாட்டில் இருக்கவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். திட்டமிட்ட பின்னர் எவரும் சம்பவ இடத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. யுத்த காலத்தில் கூட இவ்வாறான புலனாய்வு தகவல்கள் கிடைக்கவில்லை. தினம், நேரம், இடத்துடன் தகவல் கிடையாது. ஆனால் இவ்வாறான தகவல்கள் கிடைத்தும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தாக்குதல் இடம்பெற்ற இடங்களுக்கு கூட சிலர் வருகை தரவில்லை. நாட்டின் தலைவர், பாதுகாப்பு அமைச்சர் அந்த சந்தர்ப்பத்தில் ஒளிந்து கொண்டிருந்தனர். இவ்வாறான நபர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும். இழப்பீடு செலுத்துவதனால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்துவிடாது.
அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு இழப்பீட்டுத் தொகை ஒன்றை அறிவித்திருக்க முடியுமல்லவா? ஐநூறு மில்லியன் இழப்பீட்டுத் தொகை அறிவித்து பிரபாகரனை விடுதலை செய்யுமாறு அறிவிக்க முடியாதல்லவா? நாட்டில் தற்பொழுதுள்ள சட்டம் போதுமானதா? எனவே இதற்கான அதிகாரம் எமக்கு வழங்கப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுவோம் என்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சரத் பொன்சேகா. கடவுச்சீட்டு விநியோகத்தில் இடம்பெறும் பாரிய மோசடிகள், அதிகாரிகள் மீது பொதுமக்கள் குற்றம் சுமத்தல். வவுனியா கடவுச்சீட்டு அலுவலகத்தில் இலக்கம் பெறுவதிலிருந்து கடவுச்சீட்டு பெறும் வரையில் லஞ்சம் பெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். கடவுச்சீட்டு அலுவலகத்துக்குள் அதிகளவான பணத்தினை வழங்கி மிக லகுவாக கடவுச்சீட்டை பெற முடியாத பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த மோசடி விவகாரம் தொடர்பாக மக்கள் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில், வவுனியா குடிவரவு திணைக்களத்தில் கடவுச்சீட்டு பெறுவதற்கான வடமாகாணத்தின் அனைத்து மாவட்டங்கள், மதவாச்சி போன்ற பிரதேசங்களிலிருந்து மக்கள் தினமும் அதிகளவு வருகை தருகின்றனர். ஒருநாள் கடவுச்சீட்டு மற்றும் சாதாரண கடவுச்சீட்டை பெறுவதற்காக வரும் மக்கள் அதிகாலையில் இரண்டு வரிசையில் காத்திருக்க வேண்டாம். காத்திருப்போருக்கு காலை ஆறு மணியளவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தினால் இலக்கம் வழங்கப்பட்ட கடவுச்சீட்டு பெற வருவோர் உள்வாங்கப்படுவது வழக்கம். இதன்போது வரிசையில் இரவு பகலாக பலர் காத்திருக்க நிலையில் ஒருவருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் அதிகமான பணத்தினை பெற்று வரிசையில் காத்திருக்காமல் இலக்கங்கள் வழங்கப்படுகின்றன. இதற்கு கடவுச்சீட்டு அலுவலக காவலாளிகள் உட்பட அதிகாரிகள் வரை உடந்தையாக செயற்படுகின்றனர். போலீசாரும் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கின்றனர் என்று பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். வவுனியாவில் மூன்று வாகனங்கள் மோதி கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. வவுனியாவில் இன்றைய தினம் பட்டாணிச்சூர் அரசு பாடசாலை அண்மித்த பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் துரைசாமி லலிதராசா என்பவர் உயிரிழந்திருக்கின்றார். வேன், முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள் ஆகிய மூன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதுண்டு விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் மூன்று பேர் காயமடைந்த நிலையில் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுர வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். திருகோணமலையில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இளம் யுவதியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். சாரதி தப்பியோட்டம். திருகோணமலை கந்தளாய் ராஜகில வீதியின் கிளை வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். பயணித்த வாகனம் கிளை வீதியில் பயணித்த வாகனம் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி யுவதி மீது மோதியிருக்கிறது. விபத்தில் படுகாயமடைந்த யுவதி கந்தளா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். கந்தளாய் ராஜகல பிரதேசத்தில் வசித்து வந்த பத்தொன்பது வயதுடைய யுவதியை விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். விபத்தின் பின்னர் சாரதி தப்பிச் சென்றிருப்பதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கந்தளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஏழு பேர் உயிரிழக்க காரணமாக அமைந்திருந்த தியத்தலாவ கார்பந்தய ஓட்டம். தியத்தலாவ ஓட்டப்பந்தய திடலில் இடம்பெற்ற ஓட்டப்பந்தயத்தில் ஏற்பட்ட விபத்து தொடர்பில் இதுவரை இரண்டு போட்டியாளர்கள் கைது செய்யப்பட்டனர். நன்றி.